Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என்ன எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும். நல்லா இருப்பதற்காக தினந்தோறும் எங்களுடைய பிரார்த்தனைகளிலே நாங்கள் நினைத்து கொள்கிறோம். ஒரு முறை இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. ஒரு கடல் வழியாக ஒரு கப்பல் போகுது, ரொம்ப தூரம் போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பலில் தண்ணி குறைபாடு வந்துடுச்சு. தண்ணி இல்லை, மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போது அந்த வழியாக போகிற கப்பலை பார்த்து கையாட்டி கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது தண்ணி இல்லை, கஷ்டமாக இருக்குது, தண்ணி இல்லை, தண்ணி கொஞ்சம் கொடுங்க அப்படின்றாங்க. உடனே அந்த கப்பலில் இருக்கிறவன் என்ன பண்ணுறான், கடலில் போது எடுத்து குடிச்சிட்டு போ அப்படின்றாங்க. கடல் தண்ணி உப்பு தண்ணி தானே, இவங்க கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அங்கே இன்னொரு கப்பல் வருது. அங்கே கேட்குறாங்க, கையாட்டிட்டு தண்ணி வேணும், தண்ணி கொஞ்சம் கொடுங்க, தண்ணி ஆயிடுச்சு, தண்ணி வேணும். அவங்க சொன்னாங்க, கடலில் போது எடுத்து குடிச்சிட்டு போங்க அப்படின்றாங்க. மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அதே வார்த்தையை சொல்கிறாங்க, கடல் தண்ணி எப்படி குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரே கஷ்டத்தோடு இவங்க அப்படியே தத்தளிக்கிறாங்க. ஒரு முடிவு வந்த உடனே என்ன செய்கிறாங்க, சரி வேறு வழி இல்லாமல் குடிச்சு தான் ஆகணும்னு கடலில் இருக்கிற தண்ணி எடுத்து குடித்தாங்க பாருங்களேன். குடித்த உடனே பார்த்தீங்கன்னா அது அவ்வளவு நல்ல நார்மலான தண்ணி, உப்பு இல்லாமல் நல்லா தித்திப்பாக தண்ணி இருக்குது. அப்புறமா தான் அவங்களுக்கு தெரிய விஷயம், அந்த கடல்லேருந்து ஒரு நதி வந்து கலக்குது, அந்த இடத்துல தான் இவங்களுக்கு தண்ணி இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதைங்க. நான் இன்றைக்கும் சொல்ல வருகிற விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுது, வனாந்திரத்தில் வழியும் அவாந்திர வெளிகளில் ஆறுகளையும் உண்டாக்குகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை இன்றைக்கு வழியே இல்லை, என்ன செய்கிறதுன்னு தெரியல, எல்லா வழியும் அடைக்கப்பட்டது, அடுத்த நிலைமை என்னன்னு தெரியல, கஷ்டமாக இருக்க, முடிவெடுக்க முடியல, யாரும் உதவி செய்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு வேளை நீங்கள் வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த கதை. கடலில் கூட தித்திப்பான தண்ணி கிடைக்கும், கடவுள் நினச்சாருன்னா வழிவாசல்களை ஏற்படுத்துவார். கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நிச்சயமாய் இந்த நாளில் முடிவெடுக்க முடியாத உங்களுடைய சூழ்நிலையில், உதவி இல்லாத உங்களை வாழ்க்கையில் கர்த்தர் உதவி செய்வார். அதுக்கு ஒரு நல்ல தீர்வை கடவுள் நிச்சயமாய் கொடுப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஜெபம் பண்ணலாமா?
நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட அந்த வார்த்தையின்படி வனாந்திரத்தில் நீங்கள் வழியை உண்டாக்குவீர், அவாந்திர வெளிகளில் ஆறுகளை உண்டாக்குவீர், இல்லாதவைகளை இருப்பதைப் போல் அழைக்கிற தெய்வம், உம்மால் செய்யக்கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லைப்பா. நீங்கள் செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. யாருக்கெல்லாம் இந்த நாளில் உதவி தேவைப்படுகிறதோ என் தெய்வம் தந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கரத்தில் தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க அன்பாய் வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுவது Sinaimalai Simson. God bless you. Praise the Lord.